ஸோ இப்போ நாங்கள் நோயிலன்ற இடத்துக்கு வந்துட்டோம். மங்கனால நடந்து நோயிலன்ற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நோயிலனில் நிற்கிறோம் பாருங்கள். இருக்கிறதுக்கு நல்ல ஒரு கதிரை ஒன்று போட்டுடுறாங்க. முன்னுக்கு இருக்கிறது வந்து நோயிலனில் இருக்கிற ஸ்கூல். இதில் நல்ல வரிவான ஒரு அருவி ஒன்று. நல்ல வடிவான அமைதியான இடம். சுத்த வர குடிமனைகள் இருக்குது. நல்ல இடம் பார்த்தீங்களா? இதான் நோயிலன். நோயிலனை தெரியாத ஆட்களுக்கு இப்போ நோயிலனையும் காட்டியிருக்கு பாருங்க. இதான் நோயிலன். இது ஒரு சின்ன அழகான கிராமம், அமைதியான கிராமம். ஒரு வாத்துண்ட முழு ஃபேமிலியும் போகுது. அங்கே ரெண்டு பெரிய வாத்து, அப்பா அம்மா வாத்து, நாலு பிள்ளைகள். இங்கே பாருங்க, இறக்கி இறக்கி நடந்து தண்ணியை நோக்கி போயினோம். முன்னுக்கு தான் தண்ணி ஓட்டம் இருக்குது. தண்ணியை நோக்கி போயினோம். இந்த இடம் அவைக்கு நல்ல பச்சை பசேலண்டு நல்ல ஒரு இடம். இதில் பாருங்க, காட்டில் மரங்களை வெட்டி இதில் வச்சிருக்கு. எவ்வளோ உயரமாக அடுக்கியிருக்காண்டு ஒரு செட்டப்பில் தான் அடுக்கியிருக்கு. அல்லது எல்லாம் கீழே பொறிஞ்சு விழுந்துடும். கண்ண மரங்கள் கண்ண.
அது என்ன எழுதி இருக்குது அதை சொல்லு.
அது வந்து இதில் எழுதியிருக்கேன்னு சொன்னால், தனியாக இந்த கெனோசம வங்கன்ன்ற இந்த கிராமத்தை கேட்டு தான் இதில் வந்து மரத்தை கொண்டு வந்து வைக்கலாமா.
இந்த கிராம
சும்மா அவன் வந்து இதில் டிப்போர்ட் பண்ண இல்லாதான். அவன் ஒரு லைசன்ஸ் எடுத்தான் இதில் கொண்டு வந்து வைக்கலாம். அவன் வைக்கிறேன்டா தான் போட்டிருக்கு. ஆமாம், இவ்வளோ உயரத்தில் இருக்கேன்டா. இது பொறிஞ்சு விழுந்தா இன்னும் இல்லாமல் இதில் பக்கத்தில் கார்கள் விட்டுருந்தீங்கண்டா. ஆனால் இந்த காடு வித்தியாசமாக இருக்க. இதுக்கால இருக்கா போவோமே. இதில் போட்டிருக்கிறான், போக வேண்டாம. இங்கே பார்த்தீங்களா, நடந்து போகிறது அலவுட் இல்லைன்று போர்ட் போட்டிருக்கு இதில்.
நடந்து போய் மரங்கள் இருக்குது.
நாங்கள் அப்படியே நடந்து வந்து இந்த ஏரிக்கரைக்கு வந்துட்டோம். சரியான வெயில், காலை தண்ணியில் நனைச்சி கொஞ்சம் குளுமையாக்கும். ஓ, நல்லா தண்ணி இருக்கு பாருங்க இந்த ஏரியா. இது வந்து சூரிச் சீ ஒன்று சொல்கிறது, சூரிச் ஏரியோட இணை இது. இங்கே வந்து ப்ரைவேட் போட்ஸ் எல்லாம் நிற்கிது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இருக்குது. இதுக்குள்ள தண்ணியில் காலை விட்டுருக்கு. இந்த கொஞ்சம் கல்லுகள்லாம் இதுக்கு, ஆனால் தண்ணி நல்ல குளுமையாக இருக்குது. இங்கே கொஞ்சம் ஆழம்தான். நான் ஒருக்க இறங்கி குளிச்சு நான் கனாலத்துக்கு முதல் கொஞ்சம் ஆழம்தான் அங்கால. நாங்கள் அப்படியே அந்த ஏரிக்கரையோரமாக நடந்து போகிறோம். போகிற வழியில் இங்கே பாருங்கள், நல்ல வழியான இடங்கள் இருக்குது. இதில் ஆட்கள் விரும்பினா குளிக்கலாம்.
குளிப்பாங்க வந்து.
அங்கால முன்னுக்கும் சனம் நிற்கிது. நான் சனம் நிற்கிற இடத்துல எடுக்க இல்லை, சரியில்லை தானே. இதில் பார்த்தீங்களா, இந்த இடத்துல நாங்கள் ஷூவை கலட்டி போட்டு உடுப்புகள் அங்கால வச்சுட்டு அப்படியே தண்ணிக்குள்ளே இறங்கலாம். என்ன இவங்கள் நாய்களையும் கொண்டு வந்து குளிக்க பார்க்குறது. அதால் நாங்கள் எல்லா இடத்துலையும் இறங்கி குளிக்க விரும்புகிறதில்ல. ஆனால் சனம் நார்மலாக இந்த வக்கைக்கு இறங்கி குளிக்கும். ஆனால் சரியான ஆழம், இப்படியே போனால் நீந்த வல்லமை இருந்தால் நீந்தி அப்படியே அங்கால கரைக்கு போகலாம். என்ன இது சூரிச்சேன்றது ஒரு ஏரி தான். நாங்கள் இவ்வளோ வடிவு இப்படி நாங்கள் அந்த பாதையால் தொடர்ந்து இப்படியே போய் பார்ப்போம். அங்கே தான் போகுதுண்டு. நல்ல க்ரீனாக இருக்குது என்னடா, நல்ல வடிவாக அந்த ரெண்டு பக்கமும் உயர்ந்த மலைகளும்.
ம்.
இந்த ஊரில் யாழ்ப்பாணத்தில் அந்த திருகோணமலைக்கு போகக்குள்ள அந்த யானை காடுன்னு சொல்லி ஒரு காட்டு பகுதி தான் ஞாபகம் வருது எனக்கு இந்த பாதையை பார்க்க. நல்ல செழிப்பு ஓங்கி வளர்ந்த மரங்கள், ரெண்டு பக்கமும் க்ரீன் கலரில் வடிவான பாதை உண்டு.
நெருப்பு மூட்டி. இது வந்து அந்த
இதுவும் திருப்பி ஒரு இடம். ஆனால் இது கிரில் எல்லாம் போட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கிரில் எல்லாம் போட்டு சாப்பிட்ட அடையாளங்கள் இருக்குது. ஆனால் இதில் இந்த மரங்களும் இருக்கிறபடியால் கொஞ்சம் ஊத்த மாதிரி இருக்குது தனியான. ஆனால் சனம் குளிக்க சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதில் சில வளர்ந்துட்டு குளிப்பாங்க. அப்படியே இந்த பாதை போகுது.
இப்ப கொஞ்சம் களி அடிக்கிறபடியா கலங்குறாரு.
இங்கே ஒரு பாதை இருக்குது. இப்படியே பார்த்துட்டு இதில் நான் நடந்து இப்படியே போய் கொண்டிருக்கக்குள்ள ஒரு பாதை ஒன்றை கண்டு நான் அந்த பாதையை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. ஒரு உண்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு பாதை. இதுக்கால போக போய் பயமாக இருக்கு. நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்துட்டு இப்போ உங்களை பாதை எடுத்து காட்டுறேன். அப்படி அடர்ந்த இடமா இருக்குது பாருங்க. ஒட்டு சனம் இல்லை, அப்படியே ஒரு அடர்ந்த காடு மாதிரி இருக்குது பாருங்க. அப்படி பயங்கரமாக இருக்குது இந்த பாதையை பார்க்க. ஒரு சனம் இல்லை அதுக்கு. அப்படி இருட்டு இருட்டு ஏண்டா அவ்வளோத்துக்கு இங்கே இருட்டாகவே இருக்கு. பயங்கர பாதை உண்டு இதுக்கு. அப்படியே போகுது இந்த பாதை. ஓஹோ, ஒரு குருவி ஒன்று கத்துது. இதுக்குள்ள நான் நினைக்கிறேன் ஒருத்தர் வந்திருக்க மாட்டாங்க. பார்க்கவே பயமாக இருக்கு. திரும்பி போகிறேன். இதால் வந்த பாதையாலேயே போய் அங்கால போகணும். மீண்டும் இப்படி ஒரு மர குவியல் உண்டு பாருங்க. இப்படி அந்த மரத்தை வெட்டி இதில் அடுக்கி விட்டுருக்காங்க. இந்த மரங்கள் வந்து மார்க் பண்ணியிருக்கு தளபாடங்கள் இது செய்கிறதுக்காண்டி. என்ன உயரம், வேறு லெவலாக மரங்களை பார்த்தீங்களா?
இது வந்து நான் நினைக்கிறேன் விண்டருக்கு அப்புறம்
விண்டருக்கு பிறகுக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மொத்த மரங்களோட தளபாடங்கள் செய்யலாம்.
ஆனா இது இப்படி விட்றாங்க பாவிக்காம.
யா காயிறதுக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியா தெரியல என்னன்னு.
இதில் வீடு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். இது வெக்கேஷன் வீடு. இந்த நோயில் நாளை நடந்து போக்குள்ள ரோட்டில் ஒரு யானை ஒன்று நிற்கிது பாருங்களேன். இந்த யானை ரோட்டில் நிற்கிற யானை கல்லால் செதுக்கி இருக்கிறாங்க. எவ்வளோ வடிவாக இருக்குது. அந்த உண்மையாக நல்ல வடிவாக செதுக்கி இருக்கு. அதுக்கு முன்னுக்கே பஸ் ஹோல்ட்டும் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு இருக்கிற வீடுகள் நல்ல வடிவான வீடுகள், நல்ல வடிவாக இருக்கு. அது சுத்த வர உண்மையாக எல்லாம் நல்ல வடிவான காட்சி.
நோயிலன்ல இருந்து நடந்து வங்கனுக்கு போகிற பாதை. கீழே அப்படியே ஹைவே போகுது. நான் உங்களுக்கு ஹைவே எடுத்து காட்டுறேன், கிட்ட பாருங்கள். சூப்பராக இருக்குது இந்த சீன். அதால் தான் நான் இப்போ எடுக்கிறேன். பார்வைக்கு மிகவும் அழகாக இருக்கிறது. ஸோ ஹைவே, இந்த ஹைவே அப்படியே டிரெக்டாக ஸ்டார்ட் சூரிச்சுக்கு போகுது. நல்லா இருக்குல்ல?
இப்படி எங்கேயும் இப்படி
இப்படியே சூரிச்சுக்கு போகுது என்ன நேராக. இந்த ஹைவே அப்படியே சூரிச்சுக்கு போகுது. அங்கேருந்து வாடுறது இப்படியே கூருக்கு போகுது. கூர் தாண்டி அப்படியே போர்டரால் அப்படியே போகிறோம் வேறு நாட்டுக்கு, பிரான்ஸ், ஜெர்மனி, இதுக்கால போகிறது. இந்த பாதையும் நல்ல வடிவான பாதை. ரெண்டு பக்கம் மரம், நடந்து போகிறதுக்கு நல்ல வடிவான நிலம், சைக்கிள் ஓடுறதுக்கு, வாக்கிங் போட நல்ல இடம். இதில் முதல் வரக்குள்ள புல்லே இல்லாமல் இருந்ததுக்கு என்னடா இந்த சின்ன பிள்ளைகள் ரெண்டு விளையாண்டவே இப்போ பார்த்தீங்களா புல் அதுக்குள்ளே வளர்ந்துட்டுது, ஒரு மாதம் இல்லை. ஓகே, இப்போ நாங்கள் நடந்து ஒரு நல்ல அழகான ஒரு சின்ன சர்ச் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க இந்த சர்ச், சின்ன அழகான சர்ச். சர்ச்சுக்கு முன்னுக்கு நல்ல வடிவான கதிரைகள் இருக்குது. கதிரைகள்ல இருந்து ரிலாக்ஸாக இருக்கலாம். இந்த சர்ச்சை பாருங்க, அவ்வளோ அழகான ஒரு சின்ன குட்டி சர்ச், நல்ல நீட்டாக வச்சிருக்கணும் இந்த ஆக்கள். இந்த சுத்தமாக வர இருக்கிற ஆக்கள் இதை வடிவாக சுத்திகரித்து புல்லுகளை எல்லாம் போட்டி நல்ல நீட்டாக வச்சிருக்கணும். அது எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னு சொன்னால், எங்கே போனாலும் இந்த இருக்கிறதுக்கு வாங்கு ஒன்று போட்டிருக்கும். இந்த இது மாதிரி நல்ல பெஞ்ச் ஒன்று, நல்ல கதிரை போட்டு இருக்கிறதுக்கு நல்ல கதிரை ஒன்று போட்டிருப்பாங்க. நல்ல நிழல், இதுலேயும் ஒரு கதிரை இருக்குது இருக்கிறதுக்கு. நல்ல சர்ச்சை பாருங்கள், சர்ச் இந்த சைட் போஸ்ட் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
குட்டி சர்ச் உண்டு. சர்ச்சுக்கு நல்ல வடிவான ஜன்னல்கள் நீட்டாக வச்சுருக்குறாங்க.
Thank you for watching my video.